சூப்பர் ஸ்டாரோட கூலி படத்தினுடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் ஆச்சு. உண்மையிலே பாட்டு வந்து வேற மாதிரி வேற மாதிரி தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு அனி ப்ரோ. உண்மையிலே இந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு வந்து கடந்த சில நாட்களாகவே வந்து அப்படியே எகிரிட்டே இருக்குது. இது வரைக்கும் வந்து இந்த படத்தினுடைய பிஸ்னஸே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உச்சத்தை தொடுற அளவுக்கு டேபிள் ப்ராஃபிட்டில் 500 கோடி கிட்ட இப்போவே கிராஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு வந்து ரசிகர்கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. அதை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி முதல் சிங்கிள் பக்காவாக விட்டுருக்காங்க. அதுவும் ஒரு ப்ரோமோ வீடியோவோட சூப்பராக கொடுத்துருக்காரு லோக்கி ப்ரோ. படத்தினுடைய அந்த முதல் பாடலாக இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா சிக்கிக்கிட்டு அப்படிங்கிறது அந்த பாட்டோட முதல் வரி. ஸோ அந்த பாடலை வந்து அறிவு எழுதியிருக்காப்புல. பாட்டை வந்து அனிருத் கம்போஸ் பண்ணி அவரே பாடியிருக்காரு. ஸோ பாடலுக்கு வந்து ஓப்பனிங் சாங்காக ரஜினி வேற மாதிரி மாஸ் காட்டி டான்ஸ் எல்லாம் பண்ணி அசத்திருக்காரு. ஏன்னா அந்த பாட்டுக்கு கொரியோகிராஃபர் வந்து நம்ம சாண்டி மாஸ்டர். ஸோ சாண்டியோட ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும். அதுவும் தலைவரை வந்து இதில் ஆட வச்சிருக்குங்கிறது வேற லெவலில் இருக்குது. ஸோ அந்த ஒரிஜினல் வீடியோலேருந்து 2-3 சீன்ஸையும் போட்டு ப்ளஸ் இந்த ப்ரோமோ வீடியோவில் வந்து நம்ம டிஆரையும் உள்ளே கொண்டு வந்து இறக்கி, ஸோ டிஆர் குத்துற குத்தெல்லாம் வேற லெவலில் இருக்குது. கூட வந்து சாண்டி, அனிப்ரோ, அறிவு 4 பேருமே அதகலப்படுத்தியிருக்காங்க. உண்மையிலே இந்த முதல் சிங்கிளே சும்மா வேற மாதிரி தரமான சம்பவமாக அமைஞ்சிருக்கு. உண்மையிலே இந்த கூலி படத்தை இன்னும் பல மடங்கு ஹைப்பை எகிரி விட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக கொடுத்துருக்காரு லோகேஷ். அணியும் வந்து பார்த்து பார்த்து மியூசிக் பண்ணியிருக்காங்க. ஸோ லோகேஷ்க்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. அவர் வந்து எதை பண்ணாலும் ஒரு அதில் ஒரு புதுமையாக இருக்கணும், அதை வந்து இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸை போய் கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறிக்கோளாக இருக்காரு. அது வந்து முதல் 2 படம் அவரை பெருசாக எதிர்பார்க்காம வந்து பயங்கரமாக ஹிட்டு, மாநகரம், கைதி 2 படமும். ஸோ மூணாவதாக பார்த்தீங்கன்னா மாஸ்டர். அந்த மாஸ்டர் படத்தினுடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சிங்கிளே வேற மாதிரி இருக்குது. அதாவது வந்து வாத்தி கம்மிங் அந்த சாங்கு, அதுக்கு பிஜிஎம் வந்து சான்ஸே இல்லை, ஆடாதவங்க கூட ஆட வச்சுது அந்த பிஜிஎம்மு. ஸோ அந்த பிஜிஎம்மோட ஃபஸ்ட்டு சிங்கிளை கொடுத்து அதர விட்டார். அதுவும் விஜய் அண்டு லோகேஷோட ஃபஸ்ட்டு காம்பினேஷன் அப்படிங்கிறதுனால பயங்கர பெரிய லெவல். கோவிடில் வந்து கொரோனா யாருமே தேட்டருக்கு வரமாட்டாங்க அப்படின்னு பயந்து பயந்து ரிலீஸ் பண்ணி அந்த படம் வந்து 100 கோடி 150 கோடி அசால்ட்டாக கலெக்ட் பண்ணிச்சு. தேட்டருக்கு வந்து திருப்பியும் ரசிகர்களை கூட்டிகிட்டு வந்த படம் மாஸ்டர் படம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து மாஸ்டருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டமால்னு உலகநாயகன் கமலஹாசனோட சேர்ந்து விக்ரம் படத்தை கொடுத்தாரு. ஸோ விக்ரம் படத்தினுடைய எதிர்பார்ப்பு அப்படியே பயங்கரமாக இருந்தது. ஃபர்ஸ்ட் சிங்கிள் அனௌன்ஸ்மெண்ட் இருந்தது. என்னமா இருக்க போகுதுன்னு பார்த்தா அது வேற லெவலில் இருந்தது. பார்த்து சும்மா சூப்பராக இருந்தது. கமல் வாய்ஸில் பத்தல பத்தல அந்த சாங்கு உண்மையிலே ரசிகர்லாம் பத்தல பத்தலன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து கமலோட வாய்ஸு, அனிருத்தோட மியூசிக்கு, அப்புறம் மேக்கிங் ஆஃப் லோகேஷோட அந்த பிக்சரைசேஷனும் சான்ஸே இல்லை, ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ஸோ அந்த பாடலும் லோகேஷ்க்கு வேற மாதிரி ஒரு பேரை வாங்கி கொடுத்தது. ஸோ இது ரெண்டு தான் அப்படின்னு பார்த்தா அதற்கடுத்து மீண்டும் விஜயோட சேர்ந்து லியோ படம். ஸோ லியோ காம்பினேஷனில் ஃபஸ்ட்டு சிங்கிள் அறிவிப்பு வந்தது. என்னமா இருக்குன்னு பார்த்தா அதுக்கு மேலே இருந்தது பாட்டு, சான்ஸே இல்லை. நான் வரவா அண்ணன் ரெடி தான் அந்த சாங்கு வந்து செம மாசாக இருந்தது, தர லோக்கலாக இருந்தது அந்த பாட்டு. ஸோ அதையும் வந்து ரசிகர்கள்ட்ட பயங்கரமாக கனெக்ட் ஆகி லியோ படத்தை வந்து இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ண பாட்டு அப்படின்னா அது அந்த நான் ரெடி தான் சாங்கு தான். ஸோ இப்படியெல்லாம் இருந்த அடுத்து பார்த்தா சூப்பர் ஸ்டாரோட ஒரு காம்பினேஷன் லோகேஷ் அப்படிங்கிறப்பவே என்னத்தை கொடுக்க போறார், எப்படி இருக்க போகுதுன்னு எல்லாரும் பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அவரும் மண்டே பிச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருக்கார் போஸ்ட் ப்ரொடக்ஷனில். ஏன்னா படம் வந்து ஆகஸ்ட் 14 ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால உச்சக்கட்ட ப்ரெஷரோட, ஆனால் அதே நேரம் குவாலிட்டியாக பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காரு. நேற்று வந்து sun pictures வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, இன்னைக்கு ஈவினிங் வந்து இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அனிருத் வந்து இறங்கி நடந்து போகிற மாதிரியும் ஒரு சின்ன கிளிம்ஸும் இருந்தது அதில். அது என்ன கொடுக்க போறாரு வித்தியாசமா அப்படின்னு பார்த்தா சான்ஸே இல்லைங்க, வேற மாதிரி இருந்தது. அந்த சிக்கிக்கிட்டு அந்த சாங்கை கொடுத்து இன்னைக்கு எல்லாரையும் ஈவினிங்லேருந்து ட்ரெண்டிங்கில் கொண்டு வந்து விட்டாங்க. ஸோ சோஷியல் மீடியா ஃபுல்லாக தெறிக்க விடுது இந்த பாடல் தான் இன்னைக்கு. அதுவும் தலைவரோட அந்த ஸ்டெப் ஆகட்டும், அதில் ப்ரோமோ வீடியோவில் வந்து டிஆரோட ஸ்டெப்பாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து வேற லெவலில் இருக்குது. நிச்சயமாக இந்த பாட்டு வந்து ஒரு பெரிய ட்ரெண்ட் செக்டராக மாறும். ஏன்னா அறிவோட வரிகள் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறம் அனிருத்தோட மியூசிக், அந்த எனர்ஜி லெவலு சான்ஸே இல்லை. உண்மையில இந்த பாட்டில் வர மாதிரி சவுண்டு ஏற்று வைப் ஏற்றுங்கிற மாதிரி பார்க்குறவங்களுக்கும் சரி, இந்த பாடலை கேட்குறவங்களுக்கும் சவுண்டை ஏற்று வைப் ஏற்றுன்னு சொல்லிக்கிட்டே கேட்கலாம். அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜியோட இந்த பாட்டை சூப்பராக கொடுத்துருக்காரு அனிருத் ப்ரோ. அதே மாதிரி லோகேஷும் அழகாக கேட்டு வாங்கியிருக்காரு இந்த டியூனை. மொத்தத்தில் இந்த பாட்டு வந்து எல்லா லோகேஷ் படங்களுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கக்கூடிய ஒரு பாடலாக அமைஞ்சிருக்கு. சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் நம்பர் 1ல இருக்குது. நாளைக்கு மட்டும் இது பயங்கர ஒரு மாஸ் ஹிட் கொடுக்க போகுது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படம் நிச்சயமாக இந்திய சினிமா வரலாற்றில் ஒரு பெரிய பேசக்கூடிய படமாக இருக்கும். அதே போல் 1000 கோடி அந்த பெஞ்ச் மார்க்கை தொடர முதல் தமிழ் படமாகவும் இதுதான் இருக்கும். அதை வந்து சாத்தியப்படுத்துகிற விதமாக இந்த பாடல் பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கு. ஸோ நிச்சயமாக கூலி படம் வேற ஒரு வைப்ஸை ரசிகர்கள்ட்ட கிரியேட் பண்ணணும்னு சொல்லிக்கலாம். நன்றி.